நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் துதியும் தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவது.
சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை என்னுடன் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவர், உலகம் முடியும் வரை என்னாலும் மத்தியிலே இருக்க என்று சொன்ன உன்னதமான கடவுள் இதோ நம் மத்தியிலே உயிருள்ள கடவுளாக பிரசன்னமாக இருக்கின்றார். இதோ நம் மீது கொண்ட அளவற்ற அன்பின் காரணமாக நாம் நலத்தோடும் சுகத்தோடும் இருப்பதற்காக சிலுவை சாவை ஏற்றுக்கொண்ட உன்னதமான இயேசு கிறிஸ்து இதோ நற்கருணையிலே நம் மத்தியிலே உயிருள்ள கடவுளாக பிரசன்னமாக இருக்கின்றார். அந்த ஆண்டவரை துதித்து பாடுவோமாக. இறைவன் செய்த அனைத்து காரியங்களுக்காகவும், இறைவன் கொடுத்த எல்லா விதமான நன்மைகளுக்காகவும், இறைவன் கொடுத்த எல்லா விதமான கிருபைகளுக்காகவும் இறைவா உமக்கு நன்றி என்று சொல்லி ஆண்டவரை துதித்து பாடுவோமாக. வல்லமையின் கடவுளே, இதோ என் மீது கொண்ட அளவற்ற அன்பின் காரணமாக கல்வாரி மலையிலே நீர்தாமே உமையே முழுமையாக கையளித்து எங்களை மீட்ட உன்னதமான இயேசு கிறிஸ்துவே, உமக்கே மாட்சிமையும் உமக்கே ஆராதனையும் உரித்தாக. வல்லமையின் கடவுளே, இதோ இந்த வேளையிலே நீ தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி உம்முடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கும் நீ தருகின்ற கிருபைகளை பெறுவதற்கும் உமது மன்னிப்பையும் உமது மீட்பையும் பெறுவதற்கும் பெயர் சொல்லி அழைத்த உன்னதமான கடவுளே, உமக்கே ஆராதனையும் உமக்கே மகிமையும் உரித்தாக. எல்லாம் வல்ல இறைவா, இதோ என்னை படைத்தவரும் என்னை காத்து வருபவரும் என்னை எல்லா விதமான ஆசீர்வாதங்களால் நிரப்பி எனக்கு நம்பிக்கை தருகின்ற உன்னதமான கடவுளே, இதோ இந்த வேளையிலே உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கின்றோம் ஆண்டவரே. நீ செய்த எல்லா காரியங்களுக்காகவும் நீ கொடுத்த எல்லா விதமான ஆசீர்வாதங்களுக்காகவும் உமது பாடுகளுக்காகவும் இறைவா இதோ வேளையிலே உம்மை துதித்து நீ செய்த எல்லா காரியங்களையும் எண்ணி பார்த்து உமக்கு மாட்சிமையோடு நன்றி செலுத்துகின்றோம்.
எவ்வாறு சங்கீத ஆசிரியர் நீ உமது படைப்புகளை குறித்து ஆனந்தத்தோடு பாடினாரோ, அதே போல நாங்கள் செய்த எல்லா கிருபைகளையும் நீ செய்த எல்லா விதமான மகிமைகளையும் எண்ணி இதோ தாவீது அரசனோடு இணைந்து உம்மை போற்றி புகழ்கின்றோம் ஆண்டவரே. இதோ நீ செய்த எல்லா காரியங்களுக்காகவும் இதோ இந்த வேளையிலே நீ தாமே எங்களுடைய பெயரை சொல்லி அழைத்து உம்முடைய ஆசீர்வாதங்களையும் உமது கிருபையும் பெயர் சொல்வதற்கு இதோ எங்களை அழைத்து வந்த உமது அளவற்ற கிருபைக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லி புகழ்கின்றோம் ஆண்டவரே. இதோ சங்கீதம் 24 அனைவரும் எழுந்து நின்று ஆண்டவரை போற்றி புகழ்வோமாக. எவ்வாறு தாவீது அரசன் ஆண்டவர் கொடுத்த வெற்றிக்காக, இறைவன் கொடுத்த ஆசீர்வாதத்திற்காக ஆண்டவரை துதித்து பாடி. புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 1 இறை வார்த்தை 8 முதல் அதிகாரம் 2 இறை வார்த்தை 2 வரை. பாவம் தம்மிடம் இல்லை என்போம் என்றால் நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்வோம், உண்மையும் நம்மிடம் இராது. மாறாக நம் பாவங்களை நாம் ஒப்புக்கொள்வோம் என்றால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்திலிருந்தும் நம்மை தூய்மைப்படுத்துவார். ஏனென்றால் அவர் நம்பிக்கைக்குரியவர், நேர்மையுள்ளவர். நாம் பாவம் செய்யவில்லை என்போம் என்றால் அவரை பொய்யராக்குவோம், அவருடைய வார்த்தை நம்மிடம் இல்லை என்றாகும். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதிருக்க வேண்டும் என இதை நான் உங்களுக்கு எழுதுகின்றேன். ஆயினும் ஒருவர் பாவம் செய்ய நேர்ந்தால் தந்தையிடம் பரிந்து பேசுவர் ஒருவர் நமக்கு இருக்கிறார். அவரே மாசற்ற இயேசு கிறிஸ்து. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord. இயேசுவுக்கு நன்றி. இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். மரியே வாழ்க. இறை இயேசுவில் அன்பான் இறை மக்களை, திருவழிபாட்டினுடைய வழிபாட்டு காலங்கள் 5 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது திருவருகை காலம், ஆண்டவருடைய பிறப்பின் காலம், தவக்காலம், உயிர்ப்பு காலம், பொது காலம் என்று 5 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 5 காலங்கள்ல உங்களுக்கு மிகவும் பிடித்தமான காலம் எது? தவக்காலமா, இல்ல உயிர்ப்பு காலமா, திருவருகை காலமா, ஆணுடைய பிறப்பு காலமா, அல்லது பொது காலமா? எது உங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு காலம்? ஏன் தவக்காலம்?
மனமாற்றத்திற்குரிய காலம். இதே கேள்வியை ஒரு 5 வருடங்களுக்கு முன்பாக பெங்களூர் சிட்டியில ஒரு பங்குல தியானம் கொடுத்து கொண்டிருக்கிற போது இதே கேள்வி கேட்டேன். அங்கிருந்தவர் உங்களை மாதிரி சொன்னாங்க, எங்களுக்கு மிகவும் பிடித்தது தவக்காலம் என்று. எதிர்காலம் தவக்காலம் என்று சொன்னார்கள். இது எனக்கு சற்று வியப்பாகவும் இருந்தது, சற்று ஆச்சரியமாகவும் இருந்தது. அப்பொழுது அங்கிருந்த ஒரு தாயை பார்த்து கேட்டேன், இந்த 5 காலங்களில் உங்களுக்கு ஏன் இந்த தவக்காலம் மிக பிடித்த காலம் என்று. அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, இந்த தவக்காலத்துல 40 நாட்கள் என்னுடைய கணவர் குடிப்பது கிடையாது, என்னுடைய கணவர் குடிப்பது கிடையாது. குடிக்காத காரணத்தினால் கிடைக்கின்ற வருமானத்தை அப்படியே வீட்டுக்கு வந்து கொடுக்கிறாரு. வீட்டுக்கு நிறைவான வருமானம் கிடைக்கிறது, குடும்பத்துல சந்தோஷமா இருக்கும் ஃபாதர். வருஷம் ஃபுல்லா தவக்காலமாக இருந்தா என் வீட்டுக்காரரு குடிக்கவே மாட்டாரு அப்படின்னு அவர் சொன்னாரு. அங்கிருந்து எனக்கு பழக்கப்பட்ட ஒரு மனிதர், குடும்ப தலைவர், அவரை பார்த்து கேட்டேன். அவர் கிறிஸ்துவ நிறுவனத்தில் வேலை பார்ப்பவர். அவர்கிட்ட சொன்னேன், இந்த கிறிஸ்து பிறப்பு அப்பதான் உங்களுக்கு போனஸ் கொடுப்பாங்க. அதாவது சங்கீதம் 103 இறைவார்த்தை 8 சொல்கிறது, ஆண்டவர் இரக்கமும் அருளும் உடையவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உடையவர். சங்கீதம் 145:8 சொல்கிறது, ஆண்டவர் இரக்கமும் கனிவும் கொண்டவர், எளிதில் சினம் கொள்ளாதவர். அப்படி என்றால் நம்முடைய கடவுள் கோபம் கொள்கின்றவர், ஆனால் சினம் கொள்ள தாமதிப்பவர். விவிலியத்துல பாருங்க, நம்முடைய கடவுள் இரக்கத்தின் கடவுளாகவும் மன்னிப்பின் கடவுளாகவும் அன்பின் கடவுளாகவும் தன்னை வெளிப்படுத்தினாலும், எப்பொழுதெல்லாம் மனிதன் பாவம் செய்கிறானோ, எப்பொழுதெல்லாம் இறைவனது இரக்கத்தை மன்னித்து மறந்து வாழ்கின்றானோ, அப்பொழுதெல்லாம் கடவுள் அவனை தண்டிப்பதாக பல இடங்களை பார்க்கிறோம். ஒரு சில இடங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக தொடக்க நூல் அதிகாரம் 6 இறை வார்த்தை 5-6 பார்க்கின்றோம். கடவுள் உலகத்தை படைத்த பிறகு படைப்பின் இறுதியிலே படைத்தவை அனைத்தும் நல்லதென கண்டார். படைத்தவை அனைத்தும் நல்லதென கண்டார். படைப்பிலே மகிழ்ச்சி கண்ட கடவுள், படைப்பிலே நன்மையை கண்ட கடவுள் 6ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 5-6 சொல்கிறது, மண்ணுலகில் மனிதனை உருவாக்கியதால் கடவுள் மனம் வருந்தினார். மண்ணுலகில் மனிதனை உருவாக்கினதால் கடவுள் மனம் வருந்தினார். ஏனென்றால் தனது சாயலால் படைக்கப்பட்ட மனிதன் பாவத்திற்கு மேல் பாவம் செய்த போது, எதற்காக இந்த மனிதனை படைத்தேன், இந்த மனிதனை படைத்ததன் காரணம் இவர்கள் நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக, ஆண்டவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மனிதனை படைத்தேன். ஆனால் இந்த மனிதர்கள் கடவுளை மறந்து பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மனிதனை படைத்ததால் என் மனம் வேதனைக்கு உள்ளாகிறது என்று கடவுள் சொல்வதாக தொடக்க நூலை பார்க்கிறோம்.
எனவே தான் கடவுள் நோவாவினுடைய காலத்திலே அவர்கள் மீது கோபம் கொண்டு அந்த மக்களை அழித்ததாக விவிலியம் தருகிற பாடமாக இருக்கிறது. Praise the Lord, praise the Lord. அதன் பிறகு மீண்டும் கடவுள் நோவாவோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கின்றார். என்ன உடன்படிக்கை என்றால், நான் இந்த உலகத்தை மீண்டும் நீரினால் அழிக்க மாட்டேன். வானத்திலே ஒரு வானவில்லை உருவாக்கி இதுதான் ஒரு உடன்படிக்கையின் சின்னமாக இருக்கும் சொல்கிறார். ஆனா அதே பார்க்கிறோம், மீண்டும் தொடக்க நூல் அதிகாரம் 19 இறை வார்த்தை 23 29 வாசிக்கிறோம். சோதோம் கொமோரா என்கின்ற நகரை கடவுள் அழித்து விடுகின்றார். ஏனென்றால் அங்கே பாவம் பெருகியது. பாவம் செய்து கொண்டிருந்த மக்களை, மனமார்ந்த மக்களை கடவுள் அழித்ததாக விவிலியம் தருகின்ற ஒரு மற்றொரு பாடமாக இருக்கிறது. மீண்டும் மக்கள், இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலே அடிமையாக இருந்தபோது அந்த மக்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களை வாக்களிக்கப்பட்ட நாட்டை கூட்டிச் சேர்க்கின்றார். அவ்வாறு பயணித்துக் கொண்டு இருக்கிற போது இஸ்ராயேல் மக்கள் கடவுள் செய்த நன்மையையும் மோயிசன் செய்த அனைத்து நன்மைகளையும் மறந்து கடவுளுக்கும் மோயிசனுக்கும் எதிராக என்ன பண்றாங்க? முணுமுணுக்கிறார்கள். அவர்கள் மீது கோபம் கொண்ட கடவுள் கொள்ளைவாய் பாம்புகளை அனுப்பி கடிபட்டு இறந்ததாக விவிலியம் தருகின்ற மற்றொரு பாடமாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இஸ்ராயேல் மக்கள் எப்பொழுதெல்லாம் பாவம் செய்தார்களோ, எப்பொழுதெல்லாம் இறைவனது இரக்கத்தையும் அன்பையும் மறந்து வாழ்ந்தார்களோ, அப்பொழுதெல்லாம் அவர்கள் அடிமைகளாக நாடு கடத்தப்பட்டதாக விவிலியம் தருகின்ற ஒரு பாடமாக இருக்கிறது. எனவே இறையேசுவில் அன்பார்ந்த இறைமக்களே, நம் கடவுள் தருகிற செய்தி, நம்முடைய கடவுள் சினம் கொள்ள தாமதிப்பவர். நாம் பாவத்திற்காக மனமருந்தி நாம் இறைவனது இரக்கத்தை பெற வேண்டும் என்பது ஆண்டுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆனால் இறைவனது இரக்கத்தையும் இறைவனது அன்பையும் உணராத போது நாமும் இறைவனால் ஒன்றும் இல்லாமல் ஆக்கப்படுகிறோம் என்பது தான் இந்த இறை வார்த்தை நமக்கு தருகின்ற செய்தியாக இருக்கிறது. அதே நேரத்தில் எப்பொழுது நம்முடைய பாவத்திற்காக மனமருந்தி இறைவனை நோக்கி ஜெபிக்கிறோமோ அப்பொழுது இறைவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றார். அதற்கும் நான் ஒரு சில எடுத்துக்காட்டுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலாவதாக எண்ணிக்கை புத்தகம் அதிகாரம் 21 இறை வார்த்தை 7-9 வாசிக்கின்றோம். இஸ்ராயேல் மக்கள் மோயீசனுக்கும் கடவுளுக்கும் எதிராக பேசியதால் கொள்ளிவாய் பாம்பினால் கடிபட்டு இறந்து போய்விட்டார்கள். அப்பொழுது இஸ்ராயேல் மக்கள் தங்கள் தவறுகளை உணர்ந்து, நாங்கள் பாவம் செய்தோம், கடவுளுக்கு எதிராகவும் உனக்கு எதிராகவும் பாவம் செய்தோம் என்று தங்களுடைய பாவத்தை அறிக்கையிட்ட போது, பாவத்திற்காக மனமருந்திய போது கடவுள் மீண்டும் அவர்களுக்கு உயிர் கொடுத்ததாக விவிலியம் தருகின்ற பாடமாக இருக்கிறது. Praise the Lord, Praise the Lord. இரண்டாவது நிகழ்ச்சியை பார்க்கிறோம். சாமுவேல் இரண்டாம் புத்தகம் அதிகாரம் 12 இறை வார்த்தை 13 வாசிக்கிறோம். தாவீது அரசன் கடவுளுக்கு மிகவும் பிரியமான ஒரு மனிதனாக வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருடைய வாழ்விலும் ஒரு மிகப்பெரிய பாவத்தை செய்கின்றார். மாற்றான் மனைவி மீது அவன் ஆசை கொள்கின்றார். அதோடு மட்டுமல்ல, அவரை கொலை செய்கின்றார். இரண்டு பெரிய பாவங்களை செய்த தாவீது அரசன் தன்னுடைய பாவத்தை உணர்ந்தவராக, இதோ உமக்கு எதிராக பாவம் செய்து விட்டேன் கடவுளே, என்னை மன்னித்து விடு என்று ஜெபித்த போது கடவுள் அவரை மன்னித்ததாக விவிலியம் தருகின்ற இரண்டாவது பாடமாக இருக்கிறது. Praise the Lord. Praise the Lord. அதோடு புதிய ஏற்பாட்டுக்கு வருகிற போது சக்கேயுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். எவரையாவது நான் பொய்க்குற்றம் சுமத்தி நான் அவருடைய சொத்துக்களை அபகரித்திருந்தால் மீண்டும் நான் 3 பகுதிகளை திருப்பி தருவேன், என்னுடைய பாவத்தை மன்னியும் என்று சொன்னபோது ஆண்டவர் சொல்கிறார், இதோ இன்றே இந்த வீட்டிற்கு மீட்பு வந்தது என்று சொல்கின்றார். அதோடு மட்டுமல்ல, யோவான் நற்செய்தியில பார்க்கிறோம், விபச்சாரத்திலே பீடிக்கப்பட்ட அந்த பெண்மணி தன் பாவம் செய்த போது எல்லோரும் அவரை விட்டு விலகிய போதும் கூட இயேசுவை பார்த்து கண்ணீர் சிந்திய போது ஆண்டவர் சொல்கிறார், நானும் உன்னை தீர்ப்பிட மாட்டேன், ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் உனக்கு சொல்கிறேன், இனிமே நீ பாவம் செய்யாதே என்று சொல்கின்றார். Praise the Lord. Praise the Lord. அப்ப இன்று நம்ம கடவுள் தருகிற உன்னதமான செய்தி என்னவென்றால், நம்முடைய கடவுள் இரக்கத்தின் கடவுளாகவும் மன்னிப்பின் கடவுளாகவும் அன்பின் கடவுளாகவும் இருக்கின்றார். அந்த கடவுளுடைய மன்னிப்பை நான் பெற வேண்டும் என்றால் இறைவனுக்கு முன்பாக, இறைவா நான் பாவம் செய்து விட்டேன், என்னுடைய பாவத்தை மன்னியும் என்று நம் நாவினால் அறிக்கையிடுகிற போதுதான் இறைவன் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதாக விவிலியம் தருகின்ற ஒரு உன்னதமான பாடமாக இருக்கிறது. இதைத்தான் யோவான் எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 1 இறை வார்த்தை 9 மிக தெளிவாக சொல்லப்படுகிறது. நம் பாவங்களை நாம் ஒப்புக்கொள்வோம் என்றால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து விடுகிறார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
அப்ப இறைவனுக்கு முன்பாக, கடவுளுக்கு முன்பாக என்னுடைய பாவங்களை நான் ஏற்றுக்கொள்கிற போது, என்னுடைய பாவங்களுக்காக மனம் வருந்துகிற போது கண்டிப்பாக இறைவன் என்னுடைய பாவங்களை மன்னித்து விடுகின்றார். எப்பொழுது என்னுடைய பாவத்திற்கு நான் மனம் வருந்தவில்லையோ, நான் செய்த அக்கிரமத்திற்காக மனம் வருந்தவில்லையோ, நான் செய்த தவறுக்காக நான் மனம் வருந்தவில்லையோ, அப்பொழுது கடவுள் என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடுகிறார் என்பது தான் இறை வார்த்தையின் வழியாக கடவுள் நமக்கு தருகின்ற ஒரு உன்னதமான செய்தியாக இருக்கிறது. எனவே இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களை, இந்த தவக்காலத்திலே நாம் அனைவரும் நம்முடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி இறைவனோடு நம்மை நாம் ஒப்புரவாக்கிக் கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒவ்வொரு தவக்காலமும் ஒரு விடுதலை பயணம், ஒரு விடுதலை பயணம். விடுதலை பயணம் என்று சொல்கிற போது பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், எகிப்திலே இஸ்ராயல் மக்கள் அடிமையாக இருக்கின்றார்கள். அடிமையாக இருந்த இஸ்ராயல் மக்களை கடவுள் வாக்களிக்கப்பட்ட நாட்டாகிய கானான் தேசத்துக்கு அழைத்து சென்று அங்கு உன்னதமான உடன்படிக்கை செய்து அங்கே பாஸ்கா விழாவை கொண்டாடியதாக விவிலியம் தருகின்ற செய்தியாக இருக்கிறது. அடிமையாக இருந்த எங்களை கடவுள் எங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கின்றார். விடுதலை கொடுத்த ஆண்டவரை நாங்கள் போற்றுவோம், விடுதலை கொடுத்த கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம் என்று சொல்லி இஸ்ராயல் மக்கள் கானான் தேசத்திலே அவர்கள் பாஸ்காவை கொண்டாடியதாக விவிலியம் தருகின்ற பாடமாக இருக்கிறது. அதுபோலத்தான் தவக்காலத்திலே பாவத்தில் இருக்கிற நம்மை கடவுள் மீட்டு ஒரு புண்ணியமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு இறைவன் நமக்கு உன்னதமான அழைப்பை தருகின்றார். எனவே இந்த உன்னதமான அழைப்பை ஏற்று வாழ்கிற போதுதான் அங்கே இறைவனது இரக்கத்தையும் இறைவனது அன்பையும் நாம் நிறைவாக பெற முடியும். எனவே இறையேசுவில் அன்பார்ந்த இறைமக்களே, நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே இந்த இறைவனது அன்பை உணர வேண்டும் என்றால் நம்முடைய பாவங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன பண்ணணும்? பாவங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாவம் என்றால் என்ன? விவிலியத்துடைய பார்வையிலே இரண்டு நிலைகளை குறித்து சொல்லப்படுகிறது. முதலாவதாக, பாவம் என்பது அன்பு கட்டளைக்கு எதிராக நான் செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே பாவம். அன்பு கட்டளைக்கு எதிராக நான் செய்கின்ற ஒவ்வொரு காரியமே பாவம் என்று சொல்லப்படுகிறது. எப்பொழுதெல்லாம் என்னுடைய செயல்களானது கடவுளை அருவருக்க செய்கிறதோ, நான் செய்கின்ற செயல் கடவுளை வேதனைக்கு உட்படுத்துகிறதோ, அப்பொழுதெல்லாம் கடவுளுக்கு எதிராக நான் பாவம் செய்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, என்னுடைய செயலினால் எனக்கு அருகில் இருப்பவர்களை நான் துன்பத்திற்கு உட்படுத்துகிற போது, என் செயலினால் பிறர் பாதிப்புக்கு உள்ளாகுகிற போது நான் அவர்களுக்கு எதிராக பாவம் செய்கின்றேன். எனவே முதலாவதாக பாவம் என்று சொல்கிற போது நான் எதையெல்லாம் இறைவனது அன்பு கட்டளைக்கு எதிராக செய்கின்றேனோ அது எல்லாம் பாவம். இரண்டாவதாக யாக்கோபு சொல்கிறார், நன்மை செய்ய தெரிந்திருந்தும் செய்யாமல் இருப்பதும் பாவம் என்று சொல்கிறார். பொய் பேசுவது மட்டும் பாவம் கிடையாது, உண்மையை பேசாமல் இருப்பதும் பாவம். தீமையை செய்வது மட்டும் பாவம் கிடையாது, நன்மையை செய்யாமல் இருப்பதும் பாவம். பிறர் மீது இரக்கப்படாமல் இருப்பது மட்டும் பாவம் கிடையாது, பிறர் மீது இரக்கத்தோடு செயல்படாமல் வாழ்வதும் பாவம். புரியுதா? அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அனைவரும் பாவிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பாவத்திலிருந்து நாம் இறைவனது இரக்கத்தை பெற வேண்டும் என்றால் இரண்டே இரண்டு காரியங்களை தான் செய்ய வேண்டும். எத்தனை காரியங்கள்? இரண்டு காரியங்களை செய்ய வேண்டும். முதலாவதாக, நான் கடவுளுக்கு முன்பாக பாவி என்று நான் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இன்றைய சமூகத்துல உலகத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய பாவம் என்ன? எது பெரிய பாவம் சொல்லுங்க? பாவ உணர்வு இல்லாத நிலைதான். இதைத்தான் திருத்தந்தை இரண்டாம் அருள்சிறப்பு சொல்கிறார். இன்றைய சமூகத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய பாவம் என்னவென்றால் பாவ உணர்வு அற்ற நிலை. பாவ உணர்வு அற்ற நிலை. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு எனக்கு அறிமுகமான இளைஞன் வந்தாரு. ஃபாதர், நான் இன்னைக்கு பாதி பூசைக்கு தான் வந்தேன், பாதி பூசைக்கு தான் வந்தேன்னு சொன்னேன். இப்போ சொன்னேன், போய் பாவம் செய்யத்தனம் செய்யுங்க. ஏன் பாவம் செய்யலாம்? பூசைக்கு வந்துட்டேனே, பாதி பூசை வந்தாப்பா, எத்தனை பேர் பூசைக்கு வரல, நான் பாதி பூசை வந்தேனே ஃபாதர். இன்று நாம் செய்கின்ற ஒவ்வொரு தவறையுமே நாம் நியாயப்படுத்துவதற்கு கற்றுக்கொண்டு விட்டோம். We have learned how to justify what I am doing is right. நான் எதை செய்கிறேனோ அதுதான் நியாயம் என்று சொல்ல கற்றுக்கொண்டு விட்டோம். இதுதான் மிகப்பெரிய பாவம் இல்லையா? மிகப்பெரிய பாவம். என்ன பண்ணிட்டோம்? சின்ன ஒரு பொய் சொல்லிட்டேன், அது பாவமா? ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகல, அது பாவமா? சொல்றோமா இல்லையா? இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, எனவே தான் புனித யோவான் சொல்கிறார், எவன் ஒருவன் தன்னிலே பாவம் இல்லை என்று சொல்கிறானோ அவனில் உண்மை இல்லை, ஆணுடைய வார்த்தை இல்லை என்று சொல்லப்படுகிறது. Praise the Lord. Praise the Lord. அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே இறைவனது இரக்கத்தையும் இறைவனது மீட்பை நான் பெற வேண்டும் என்றால் முதலில் நான் என்ன செய்ய வேண்டும் என்றால், கடவுளுக்கு முன்பாக இறைவா நான் பாவி என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் பாவி என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுது நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேனோ அப்பொழுது மட்டுமே இறைவனது இரக்கத்தையும் இறைவனது மன்னிப்பையும் என்னால் பெற முடியும். புரியுதா? இரண்டாவதாக அதை என்ன பண்ணணும்? என்னுடைய பாவத்தை நான் அறிக்கையிட வேண்டும். நான் என்னுடைய பாவத்தை என்ன பண்ணணும்? சொல்ல வேண்டும். விவிலியத்தில் 2 பேரை பார்த்துக்குவோம். புனித பேதுரு, யூதாஸ் இஸ்காரியோத்து. பேதுரும் யூதாஸ் இஸ்காரியோத்தும் மிகப்பெரிய பாவங்களை செய்தவர்கள். பேதுரு இயேசுவை 3 முறை மறுதலித்தவர். யூதாஸ் இஸ்காரியோத்து இயேசுவை காட்டிக் கொடுத்தவர். இந்த 2 பேருமே ஆண்டவருக்கு எதிராக மிகப்பெரிய பாவத்தை செய்தார்கள். இருந்தாலும் இயேசுனுடைய பார்வையிலே ஆண்டுடைய மன்னிப்பை நிறைவாக பெற்றவராக பேதுருவும் ஆண்டுடைய மன்னிப்பை பெறாதவராக யூதாஸ் இஸ்காரியோத்தும் இருக்கிறார்கள் இல்லையா? காரணம் என்ன? விவிலியத்துல பார்க்கிறோம்.
இரண்டு பேருமே, பேதுருவும் யூதாஸ் இஸ்காரியோத்தும் தாங்கள் செய்த தவறை உணர்றாங்க. குறிப்பாக மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 14 இறை வார்த்தை 72 வாசிக்கின்றோம். இயேசு கூறிய சொற்களை பேதுரு நினைவுகூர்ந்து மனம் உடைந்து அழுதார் என்று சொல்கிறது. தான் செய்த தவற்றை எண்ணி பேதுரு அழுதார். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 27 இறை வார்த்தை 3 சொல்கிறது, யூதாஸ் வருந்தி தலைமை குருவிடம் பாவம் இல்லாதவரை காட்டிக் கொடுத்து விட்டேன் என்று மனம் வருந்தினார். அப்ப யூதாஸ் இஸ்காரியோத்தும் தான் செய்த தவற்றை ஏற்றுக்கொண்டார். இதோ பாவம் இல்லாதவரை நான் காட்டிக் கொடுத்து விட்டேனே என்று தன்னுடைய தவற்றை ஏற்றுக்கொண்டார். ரெண்டு பேருமே தங்களுடைய தவற்றை ஏற்றுக்கிட்டாங்க இல்லையா? பேதுரும் தன்னுடைய தவற்றை ஏற்றுக்கொண்டார், யூதாஸ் இஸ்காரியோத்தும் தன்னுடைய தவற்றை ஏற்றுக்கொண்டார். என்ன வேறுபாடு? பேதுரு இயேசுவை பார்த்து கண்ணீர் சிந்தியதாக விவிலியத்தில் பார்க்கிறோம். ஆனால் யூதாஸ் இஸ்காரியோத்து இயேசுவை பார்ப்பதற்கு மனம் இல்லாமல் தூக்கு போட்டதாக விவிலியம் தருகிற பாடமாக இருக்கிறது. எனவே இறை இயேசுவில் அன்பார்ந்த இறைமக்களே, நம்முடைய பாவங்களை குறைத்து மனம் வருந்தினால் மட்டும் போதாது, நம்முடைய பாவங்களை அறிக்கையிட வேண்டும். கடவுளுக்கு முன்பாக, இறைவனுக்கு முன்பாக, இறைவா நான் பாவம் செய்து விட்டேன், தெரியாமல் செய்த என்னுடைய பாவங்களை மன்னித்து உம்முடைய இரக்கத்தை தாரும் என்று ஜெபிக்கிற போதுதான் இறைவனது மன்னிப்பை நாம் நிறைவாக பெறுகின்றோம். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
அப்ப இன்று கடவுள் நம்முடைய பாவங்களை மன்னிப்பவராக இருக்கின்றார். ஆனால் அந்த கடவுளுடைய பாவத்தை, கடவுள் தருகின்ற பாவ மன்னிப்பை பெறுவதற்கு நான் தயாராக இருக்கின்றேனா? அப்ப எப்பொழுது நான் ஒப்புரவு என்கிற அருட்சாதனத்திற்கு சென்று என்னுடைய பாவத்தை அறிக்கையிடுகிறேனோ அப்பொழுது மட்டுமே இறைவன் என்னுடைய பாவத்தை மன்னிக்கின்றார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
அப்ப ஒப்புரவு என்கின்ற அருட்சாதனத்துக்கு சென்று என்னுடைய பாவத்தை நான் அறிக்கையிடாதவரை இறைவன் என்னுடைய பாவங்களை மன்னிப்பது கிடையாது. இது என்னுடைய வார்த்தை கிடையாது, இறைவனது வார்த்தை. எனவே இறை இயேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, ஆண்டவருக்கு முன்பாக நாம் பாவி என்று ஏற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, ஒப்புரவு என்கிற அருட்சாதனத்துக்கு சென்று இறைவா இதோ நான் பாவம் செய்து விட்டேன், என்னுடைய பாவத்தை மன்னித்து உமது இரக்கத்தையும் உம்முடைய மன்னிப்பை தாரும் என்று நாம் ஜெபிக்கிற போதுதான் இறைவனது இரக்கமும் இறைவனது மன்னிப்பும் நமக்கு நிறைவாக தரப்படுகிறது. இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, எத்தனை பேரு ஒப்புரவு என்கிற அருட்சாதனத்தின் மேல விசுவாசத்தோடு இருக்கீங்க? யாரும் கை தூக்க வேணாம், யாரும் கை தூக்க வேணாம். இன்றைய சமூகத்துல எத்தனை பேர் ஒப்புரவு என்கிற அருட்சாதனத்துக்கு போறோம்?
நான் போனேன் ஃபாதர், எப்ப? கல்யாணத்துக்கு முன்னாடி. நானும் போனேன் ஃபாதர், எப்ப? உறுதி பூசலுக்கு முன்னாடி. ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக இந்த ஒப்புரவை பற்றி பேசிக் கொண்டிருந்த போது ஒரு இளைஞன், எனக்கு அறிமுகமான ஒரு இளைஞன் வந்தார். வந்து கேட்டாரு, ஃபாதர், நாங்கள் சாமியார் பற்றி நிறையா கேள்விப்படுறோம், நிறையா படிக்கிறோம், நாங்கள் ஏன் சாமியார்கிட்ட போய் பாவ சங்கீர்த்தனம் செய்யணும் அப்படின்னு அந்த பையன் கேட்டான். நான் கேட்டா, நாங்கள் ஏன் குருக்களிடம் போய் ஒப்புரவு பெற வேண்டும் அப்படின்னு கேட்டான். அப்ப சொன்னேன், விவிலியத்துல பாருங்க, இந்த பாவங்களை மன்னிக்கின்ற அதிகாரத்தை கடவுள் யாருக்கு தருகின்றார்? பேதுருவின் வழியாக அப்போஸ்தலருக்கும் திருச்சபைக்கும் தரப்படுகிறது இல்லையா? பேதுருவின் வழியாக அப்போஸ்தலருக்கும் திருச்சபைக்கும் தரப்படுகிறது. யார் இந்த பேதுரு? விவிலியத்துடைய பார்வையிலே பார்க்கிற போது முதலாவதாக பேதுரு 12 அப்போஸ்தலர்களில் ஒருவர். இந்த பேதுருவை பற்றி ஒரு சில வார்த்தைகளை சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக இந்த பேதுருவை எங்கே பார்க்கின்றோம் என்றால், மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 14 இறை வார்த்தை 20-32 பார்க்கிறோம். ஒரு நாள் இரவு பொழுது இயேசு நீரின் மீது கடல் மீது நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்த பேதுரு முதல் அச்சம் கொள்கின்றார். இப்ப கடவுள் நான் தான் அஞ்சாதுன்னு சொல்றாரு. பேதுரு சொல்ற, நானும் நடக்க வேண்டும், நானும் வர வேண்டும் சொல்றாரு. இயேசு என்ன சொல்றாரு? வா அப்படின்னு சொல்றாரு. பேதுரு இறங்குறாரு, நடக்கிறாரு. திடீர்னு என்ன பண்ற, கீழே குனிஞ்சு பார்க்கிறாரு. எங்க போறாரு? அப்ப இயேசு என்ன சொல்றாரு? நம்பிக்கை குன்றியவனே, விசுவாசம் இல்லாதவனே. யார சொல்றாரு? பேதுருவை பார்த்து இயேசு சொல்கின்றார், விசுவாசம் இல்லாதவனே, நம்பிக்கை குன்றியவனே, நீ விசுவாசத்தோடு இரு என்று சொல்கின்றார். இரண்டாவதாக மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 17 இறை வார்த்தை 23 பார்க்கிறோம். இயேசு தன்னுடைய பாடுகளை குறித்து சொல்கின்றார். இயேசு தன்னுடைய பாடுகளை குறித்து சொன்னபோது அங்கே இயேசு பேதுரு சொல்றாரு, இயேசு உமக்கா துன்பம் நீ படக்கூடாது, ஏனென்றால் நீ மெசியா என்று சொல்கிறார். அப்ப இயேசு என்ன சொல்றாரு? சாத்தானே அப்பாலே போ. பேதுருவை பார்த்து இயேசு சொல்கிறார், சாத்தான் என்று சொல்கிறார். பேதுருவை இயேசு சாத்தான் என்று சாடுகின்றார். மூன்றாவதாக இயேசுவோடு 3 ஆண்டுகள் இருந்த அந்த அப்போஸ்தலர் இயேசுவை தெரியாது என்று மறுதலிக்கின்றார். இயேசுவால் நம்பிக்கை குன்றியவர் என்று சொல்லப்பட்ட பேதுருவை, இயேசுவால் சாத்தான் என்று சாடப்பட்ட பேதுருவை, இயேசுவை 3 முறை தெரியாது என்று மறுதளித்த அந்த பேதுருவை பார்த்துத்தான் இயேசு உயிர்ப்பதற்கு முன்பாக நீ யாருடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பீரோ அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று சொல்கின்றார். அப்ப பேதுரு மக்களுடைய பாவங்களை மன்னிப்பது கிடையாது, மாறாக இயேசு அவருடைய பாவங்களை மன்னிக்கிறார் என்பது தான் இந்த இறைவார்த்தையினுடைய அர்த்தமாக இருக்கிறது. எனவே இறை இயேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, நீங்கள் ஒப்புரவு என்கிற அருட்சாதனத்திற்கு போகிற போது அங்கே குரு கிறிஸ்துவினுடைய சார்பாக இருந்து உங்களுடைய பாவங்களை மன்னிப்பவராக இருக்கின்றார். நம்முடைய வாழ்விலே இறைவனது இரக்கத்தை பெற வேண்டும் என்றால் ஒப்புரவு என்கின்ற அருட்சாதனத்தின் வழியாக மட்டுமே இறைவனது இரக்கத்தையும் இறைவனது மன்னிப்பையும் பெற முடியும். எனவே நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமாக. இதோ இந்த வேளை அனைவரும் முழந்தாளிட்டு கண்ணீரோடு ஜெபிப்போமாக. இறைவனுக்கு எதிராக நாம் செய்த அனைத்து பாவங்களையும் எண்ணி பார்த்து, எவ்வாறு அன்று தாவீது அரசன் ஆண்டவருக்கு முன்பாக, இதோ ஆண்டவரே உமக்கு எதிராக நான் பாவம் செய்து விட்டேன், என்னுடைய பாவத்தை மன்னித்து உமது இரக்கத்தை மன்னிப்பை தாரும் என்று சொன்னாரோ, அதே போல் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடும் அனைவரும் மண்டியிட்டு கரங்களை உயர்த்தி ஆண்டவருடைய மன்னிப்பை ஏற்று ஜெபிப்போமாக. நம்முடைய பாவங்களுக்காக கண்ணீர் சிந்துவோமாக. நம்முடைய கண்ணீரை காண்கின்ற கடவுள் நமக்கு நிறைவான மன்னிப்பை தருவாராக. நம்முடைய கண்ணீரை காண்கின்ற கடவுள் நமக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் எல்லா விதமான நன்மைகளையும் கொடுத்து நம்முடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்துவாராக. இதோ இந்த வேளையிலே தாவீது அரசனோடு இணைந்து ஆண்டவரை நோக்கி நம்முடைய பாவங்களுக்காக மனமருந்தி ஜெபிப்போமாக.